இன்றைக்கி என்ன சமையலோல நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் தோல் சாதம் செய்ய போகிறோம். அது குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். பீர்க்கங்காய் தோல் சாதம் செய்ய தேவையான பொருட்கள்: சாதம் இரண்டு கப், சிறிதாக நறுக்கிய பீர்க்கங்காய் ஒரு கப், பீர்க்கங்காய் தோல் ஒரு கப், உளுந்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், நெய் இரண்டு டேபிள் ஸ்பூன், புதினா இலை ஒரு கைப்பிடி அளவு, மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு, கருவேப்பிலை அரை கைப்பிடி அளவு, பச்சை மிளகாய் இரண்டு, காய்ந்த மிளகாய் நான்கு, சிறிதாக நறுக்கிய இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஐந்து பல், மஞ்சள் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், முழு ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், சிறிதாக நறுக்கிய வெங்காயம் பத்து, சிறிதாக நறுக்கிய சின்ன வெங்காயம் பத்து, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. பீர்க்கங்காய் தோல் சாதம் செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நார்மலாக பீர்க்கங்காய் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே விளையுது. ஸ்பெஷலாக இது வந்து என்னென்னா நல்லா சூடான ஏரியாலலாம் கண்டிப்பாக விளையும். ஸ்பெஷலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மே மாதம் அந்த டைம்லலாம் எப்போவுமே என்ன செய்யணும்னா பீர்க்கங்காய் விளையும். இதை வந்து சில இடத்துல கொடியில் போடுவாங்க, சில இடத்துல என்ன செஞ்சுருப்பாங்கன்னா தரையில் வந்து விட்டுருப்பாங்க. அது வந்து காடு வாக்கில் வளரும். அந்த இடத்துல தான் வந்து இந்த பீர்க்கங்காய் இருக்கும். ஆனால் இது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் நார்மலாக என்ன செய்வாங்கன்னா எல்லாம் நம்ம வீட்டிலலாம் என்ன செய்வோம், அந்த பீர்க்கங்காவுடைய தோலை எடுத்துகிட்டு தூர போட்டுட்டு அதுக்குள்ளே சதையை மட்டும் நம்ம குக் பண்ணுவோம். சட்னி செய்வோம், இல்லாட்டினா என்ன செய்வோம்னா அந்த இட்லிக்காண்டி ஒரு தொக்கு மாதிரிலாம் செய்வோம். ஆனால் இங்கே என்ன செய்ய போகிறோன்னா அந்த தூர போடுற அந்த தோல் இருக்கு இல்லையா, அந்த தோலை எடுத்து தான் இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம், சாதமாக செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம செஞ்சிடலாம். முதல்ல நான் என்ன செய்ய போகிறேன்னா, இப்போது நான் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் பீர்க்கங்காவுடைய தோல் இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். நீங்கள் வந்து இந்த பீர்க்கங்காய் தோலை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்படி சேர்த்து வச்சு கூட நீங்கள் என்ன செய்யலாம்னா சாதத்தை செய்யலாம். அதே நேரத்தில் கொஞ்சம் என்ன செஞ்சுருக்கேன்னா பீர்க்கங்காவுடைய அந்த ஃப்ளஷ் இருக்கு இல்லையா, சீவனதுக்கு பிறகு அந்த இதையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். பச்சை மிளகா காரத்துக்கு தேவையான அளவு, கருவேப்பிலை, மல்லி இலை, புதினா இலை. இது என்ன செய்ய போகிறோன்னா நல்லா தண்ணியை விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம் முதல்ல. இப்போது நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா அந்த தோல், அந்த பச்சை மிளகா, அந்த மல்லி, புதினா இதெல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை எடுத்து என்ன செய்யலாம்னா அப்படியே சைடில் எடுத்து வச்சுருவோம். இப்போது நான் என்ன பண்ண போகிறேன்னா இன்னொரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் வந்து நல்லா சூடாயாச்சு. அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம்.
அதோட நெய், நெய்யை சேர்த்தாச்சு. அந்த நெய் வந்து மெல்ட் ஆகணும். இப்போ அந்த நெய் வந்து மெல்ட் ஆயாச்சு. முழு ஜீரகம், ஜீரகம் வந்து எவ்வளோ கிலோ போடுறீங்களோ அது வந்து நல்லா ஒரு மணம் கொடுக்கும். கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் அப்படியே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் அந்த நெய்யை சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த சாதத்துக்கும் ஒரு சூப்பரான ஸ்மெல் வரும், ஃப்ளேவர் கிடைக்கும். அதே நேரத்தில் ஜீரகமும் நெய்யும் சேரும் போது என்ன ஆகும்னா செமையான ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போது அந்த லோ ஃப்ளேமில் அப்படியே அந்த கடலைப்பருப்பும் அந்த உளுந்த பருப்பும் அப்படியே நல்லா ஃப்ரை ஆயாச்சு. இதில் என்ன செய்ய போகிறேன்னா, வச்சுருக்கிற இஞ்சி இஞ்சியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதை இதில் அப்படியே சேர்த்துடலாம். இது வந்து ரொம்ப சிம்பிள் ஈஸியான டிஷ்ஷு தான். இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிடுங்க. லோ ஃப்ளேமில் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நம்ம அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து பீர்க்கங்காய் இல்லை சொரக்காய் இருக்குது அப்படின்னா என்ன செய்யுங்கன்னா, இதே ப்ரொசீஜரில் சொரக்காவுடைய தோல் எடுத்துகிட்டு இதே மாதிரி ப்ரொசீஜர் பண்ணி நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா சாதம் வந்து சொரக்காய் சாதம் செய்யலாம். இந்த பீர்க்கங்காயை வந்து முத முதல்ல எங்கே கண்டுபிடிச்சாங்க, எங்கே விளைய வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை கண்டுபிடிச்சது ஈஜிப்ஷியன்ஸ். இதை வந்து யூரோப்பியன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு பேர் வந்து ஈஜிப்ட் வெள்ளரிக்காய், அதாவது ஈஜிப்ட் குக்கும்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் வந்து நம்ம நாட்டில் இப்போ வந்திருக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஈஜிப்ட்லேருந்து அரேபியர்கள் வந்து அப்படியே நம்ம ஊருக்குள்ளே வந்து அதுக்கப்புறம் தான் இது வந்ததாக ஹிஸ்ட்ரி வந்து சொல்லப்படுது. இதை வந்து இன்னும் என்ன செய்கிறாங்கன்னா, இதோட தோல் இருக்கு இல்லையா, நான் சொன்ன மாதிரி அந்த தோலை வந்து எடுத்து ஒரு தண்ணியில் கொதிக்க போட்டு அதை வந்து நீங்கள் குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. அதை வந்து இன்னும் இஸ்ரேலில் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, நான் சொன்னேன் ரோமில் ரோமில் என்னென்னா இந்த தேவாலயங்களெல்லாம் இந்த பீர்க்கங்காயை வந்து பதிச்சு வச்சுருக்காங்க. இன்னும் வந்து அது இருக்குது. அந்த என்னென்னா அந்த காஞ்சதுக்கப்புறம் அதை வந்து டைல்ஸ் போடுவாங்க இல்லையா, டைல்ஸுக்கு பதிலாக அந்த காலத்தில் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, டைல்ஸை போட்டு இது பண்ணுறதுக்கு பதிலாக இந்த பீர்க்கங்காய் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதை அப்படியே ப்ரெஸ் பண்ணி அதை என்ன செய்வாங்களாம், எல்லா இடத்துலையும் பரவி வச்சுருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக உள்ள பீர்க்கங்காயை இன்னைக்கு நம்ம சாதத்தில் செஞ்சிட்ருக்கோம். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, இங்கே வந்து பீர்க்கங்காயை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இதை வந்து அப்படியே லைட்டாக ஜென்டிலாக என்ன செய்யுங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியை சேர்த்துடலாம். மஞ்சள் பொடியை சேர்த்தாச்சு. அந்த பீர்க்கங்காய் வந்து வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ அந்த பீர்க்கங்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. என்ன செய்ய போகிறோம், நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த பேஸ்ட்டை இதில் அப்படியே சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். இப்போ அதோடைய பச்சை வாடை போகணும், ஆனால் அதோடைய கலர் வந்து போகக்கூடாது. ஏன்னா நம்ம நீங்கள் என்ன செய்வீங்கன்னா ரொம்ப நேரம் குக் பண்ணும்போது இது என்ன ஆகும்னா அந்த பச்சை கலர் மாதிரி கடைசியில் ஒரு ப்ரௌன் கலர் வந்துடும். அதனால் அவ்வளோ நேரம் குக் பண்ண வேண்டாம். கரெக்டாக ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் அப்படியே லைட்டாக லோ ஃப்ளேமில் வதக்கி எடுத்தாலே போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ அந்த பீர்க்கங்காய் நம்ம பேஸ்ட்லாம் ஆட் பண்ணோம் இல்லையா, அது வந்து அதோட பச்சை வாடை போயிருச்சு. இதில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நான் வேக வச்சிருக்கிற இந்த சாதம் இதை அப்படியே இதில் சேர்த்துடலாம். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. இது ரொம்ப சிம்பிளுங்க, அதே நேரத்தில் என்னென்னா ஈஸி கூட, ஹெல்த்தி. அதனால் கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யுங்கன்னா நான் சொன்ன இதே ப்ரொசீஜரை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நீங்கள் வந்து என்னென்னா இந்த அரிசியை வந்து சாதத்தை வந்து குழச்சிடக்கூடாது. குழச்சிட்டிங்கன்னா என்ன ஆகும்னா ஒரு கஞ்சி மாதிரி போயிடும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் அந்த அரிசியை வந்து வடித்து எடுக்கணும். இல்லை இன்கேஸ் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ குக்கரில் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். குக்கரில் வைக்கிறீங்கன்னா இதே ப்ரொசீஜர் பண்ணி அந்த ரைஸை வேக வைக்காமல் ரைஸ் என்ன செய்யணும்னா கழுவி உள்ளே போட்டுட்டு குக்கரில் வச்சா கூட நம்ம இதே மாதிரி நம்ம அந்த சாதத்தை ரெடி பண்ணிடலாம்.
இப்போது நம்மளுடைய பீர்க்கங்காய் தோல் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி இதே ப்ரொசீஜரை செய்யுங்க. இதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு தேங்காய் சட்னி வச்சாலும் சூப்பராக இருக்கும். இல்லாட்டினா ஒரு தக்காளி சட்னி, இல்லாட்டினா ஒரு முட்டை தொக்கு வச்சிங்கன்னா செமையாக இருக்கும். இல்லை அப்படின்னா குருமா வச்சு சாப்பிட்டா கூட இந்த காம்பினேஷன் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம். இப்போது நம்மளுடைய பீர்க்கங்காய் தோல் சாதம் வந்து ரெடி ஆச்சு. கடைசியில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, கொஞ்சம் நெய் எடுத்து அப்படியே மேலே போட்டுடலாம். அது என்ன ஆகும்னா, சாப்பிடும்போது அந்த நெய், அந்த பீர்க்கங்காவுடைய அந்த தோல் சாதம், அந்த ஃப்ளேவர்லாம் பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.